டிக்கெட்.
அது அப்புறம் பார்க்குறேன். Bag checking. ஆ, புக்கா? எதுக்கு? உள்ள போய் ஸ்கிரிப்ட் திருடவா?
அதெல்லாம் இல்லை.
Not allowed. ஆ, அடிக்கிற வெளிக்கு இந்த ஏசியே பத்தலன்றாங்க, எதுக்கு இந்த சட்டை? Not allowed. ஆ, சாப்பாடா?
அம்மா காலைல எஞ்சி கஷ்டப்பட்டு எனக்காக தக்காளி சாதம் கட்டினாங்க.
அச்சோ, ஃபீல் பண்ணாத. Not allowed. இது அந்த வெளியே இருக்க பிச்சைக்காரனுக்கு போட்டுருங்க. பேகும் not allowed. வா, இப்போ ஒன்றை செக் பண்ணணும். ம் not allowed. போ.
அப்பாடா, ஸ்கிரீன் ஒரு வழியா நல்லா தெரியுது.
ப்ரோ, தலை மறைக்குது, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
ஆ
ப்ரோ, தலை மறைக்குது, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
தம்பி தலைமறை இது கொஞ்சம் டவுன் பண்ணி உட்காருப்பா.
ஸ்க்ரீன் வேற தெரியலையே.
தம்பி இன்னும் கொஞ்சம் டவுன் பண்ணி உட்காருப்பா.
A few minutes later.
என்ன கொடுமை சரவணன்.
அழக்கூடாது.
என்னமாச்சு?
குழந்தை அழுகுறாங்க.
இதோ பாருங்க, இதோ பாருங்க, ஏன் அழுவுறீங்க?
அழாதீங்கம்மா. இங்க பாரு, இங்க பாரு, யாருன்னு பாரு. அழாதீங்க, அழக்கூடாது.
யோ, குழந்தை தான் அழுதுன்னு தெரியுதுல, கூட்டிட்டு வெளியே போக மாட்டியா?
Sorry sir,
குழந்தை என்ன படமா பார்க்க போகுது? இங்க இருக்க யாரும் படம் பார்க்க வேணாமா?
sorry sir, sorry sir, sorry sir.
அறிவு இருக்கா பாரு. ஆ ப்ரோ, குழந்தை தான் அழுவுது, கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போயிட்டு வாங்களேன்.
யோ, குழந்தை அழுதான் ஏன் செய்யும்? அதுக்கு நீ வீட்டில் விட்டு வர முடியுமா?
Sorry bro,
நாங்களும் டிக்கெட் எடுத்துன்னு வந்தா ஏன் படம் பார்க்குறோம்? அங்கங்கே எவ்வளோ குழந்தை எழுந்துருக்குதே, அதை போய் கேளியா?
சாரி ப்ரோ, நீங்க படம் பாருங்க, நீங்க பாருங்க.
வந்துட்டா நம்மளே கேள்வி கேட்கறதுக்கு. இஷ்டம் தான் படம் பாருல, ஏஞ்சி போயா.
ஐயோ, தெரியாம கேட்டோம் போலயே. எச் எங்க இருக்கு? ஆ, நம்ம சீட்டு இங்க இருக்கு.
ஹெச் ஆ, இதோ இங்கே இருக்கு. ப்ரோ கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ம் ஆ, பொண்ணு இருந்தா கண்ணே தெரியாது இவனுங்களுக்கு. ஆ ம் ஆ வா.
ப்ரோ கொஞ்சம் வழி விடு ப்ரோ.
ப்ரோ கொஞ்சம் தள்ளி உட்காருங்க ப்ரோ.
ஆ Bro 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 இருங்க இருங்க, உள்ள போங்க. கொஞ்ச நேரத்துல கொலை பண்ண பார்த்துட்டியடா. Oh shit.
Bro sorry bro sorry bro sorry bro sorry bro.
Ah baby, cold coffee வேணுமா ஹாட் காஃபி வேணுமா?
Cold coffee.
Cold காஃபியா? இந்த ஏசியில் எதுக்குமா உனக்கு கோல்ட் காஃபி? ஓகே வெயிட், நான் ஹாட் காஃபி வாங்கிட்டு வரேன்.
பாச்சோன் வாங்கி வந்து குடுறா.
அப்புறம் இந்த தேட்டரில் பாப்கார்ன் ரொம்ப ஃபேமஸாக, நான் அதுவும் வாங்கிட்டு வரேன், டேஸ்ட் பண்ணி பாரு.
பெரிய போறானா பாரு. ஐயோ, நல்ல சீன் வேற போயிடுச்சே. சரி பேபி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு ஒரு லேஸ் அப்புறம் ஒரு கோக் போதும்.
ம்
ஓகே, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் போய் வாங்கிட்டு வரேன். என்னடா இவ்வளோ பெரிய கியூ நிற்குது?
ரெண்டு கோக்கு, ரெண்டு பாப்கார்ன், ஒரு லேஸ் பாக்கெட்,
ஒரு பிளேட் சமோசா.
நான் ஒரு கோல்ட் காஃபி.
ஒரு காஃபி.
ஒரு லேஸ் ஒரு கோக். ஏய், உன்னை உள்ளதானே வெயிட் பண்ணுன, நீ இங்க என்ன பண்ற?
உள்ள படமே முடிஞ்சிருச்சு, இன்னும் நீ வாங்கிட்டு இருக்க. வா வீட்டுக்கு போலாம்.
படம் முடிஞ்சிருச்சா? ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சே. மச்சான், படம் ரொம்ப போயிடுச்சாடா?
ஆமாண்டா.
இதுக்கு முன்னாடி என்னென்ன சீன்லாடா போயிடுச்சு?
டேய் ஒரு பத்து நிமிஷம் இருடா சொல்றேன்.
மச்சான் இப்பவே சொல்றா, அப்பதான்டா படம் பார்க்குற ஃபீல் வரும்.
டேய் ஒரு பத்து நிமிஷம் இரண்டா, இன்னும் பத்து நிமிஷத்துல படமே முடிஞ்சிரும்டா.
அது ஏன்டா பத்து நிமிஷம்? பத்து நிமிஷத்துல படமே முடிஞ்சிருமா?
ஆ முடிஞ்சிருச்சு பாத்தியா? ப்ரோ படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, பார்க்கலாம்.
நீங்க மேம் படம் எப்படி இருக்கு?
படம் ஓகே ப்ரோ, பார்க்கலாம்.
சென்டிமெண்டா இருந்துச்சு, எமோஷனலா இருந்துச்சு, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
ப்ரோ
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இல்லை ப்ரோ, ஏதோ ஓகே.
படம் சொல்ற அளவுக்குலாம் இல்லை, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு ப்ரோ?
ப்ரோ படம் வேற லெவல்ல இருக்கு. எங்க ஹீரோ என்ட்ரி சும்மா அப்படி இருக்கு. படம் செம்ம ஹிட்டு, செம்ம மாசா இருக்கு, படம் கெத்தா இருக்கு.
டேய் நாயே, உள்ள படம் போட்டாங்களா, சீக்கிரம் வா.
ஆ அந்த வந்துட்டேன் ப்ரோ. ஃபுல் படம் பார்த்துட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ரிவ்யூ தரேன்.
அப்போ நீங்க இன்னும் படமே பார்க்கலையா?
ஆமா ப்ரோ, உங்க சேனல் பேர் என்ன?
Mabu crush channel.
Mabu crush சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ.